வணக்கம் மக்களுக்கு. நாமக்கல் நடந்த 40 பேர் உயிரிழப்பு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆளும் அரசை குறை சொல்வதில் எந்த விதத்திலும் நியாயமில்லை, ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. உங்களோட சால்ராப்படக்கூடிய உதிரி கட்சிகள் ஆளுங்கட்சியை குறை சொல்வதை கைவிட வேண்டும். நடத்தியது நீங்கள் கூட்டம். இதில் இளைஞர்கள் கட்டுக்கடங்காமல் காவல்துறையை மீறி அட்டகாசம் செய்வது பெரும் குற்றம். டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுவது, மரக்கிளைகளில் ஏறுவது, கூரைகளை பீத்து கொண்டு மொய்த்து வருவது, கரண்டு கம்பங்களை பிடித்து ஏறுவது, இதுதான் உயிரிழப்புக்கு முக்கியமான காரணம். ஆம்புலன்ஸை குறை சொல்வதில் குற்றம் தவறு இல்லை. ஒரு குற்றம் நடக்கும் என்றால் ஆளும் அரசு தரப்பில் ஆம்புலன்ஸ் அனுப்புவது இயற்கை. இதை பற்றியும் உதிரி கட்சிகள் பேசுவது மிகப்பெரிய தவறு. ஆகையினால் விஜய் தப்பித்து விடுவது பெரும் குற்றம். இதற்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டும் விஜய். நன்றி.